1 பேதுரு 5:7. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எவ்வளவு நேரம் ஜெபிக்கின்றோம் என்பதை விட எப்படிப்பட்ட உறவோடு ஜெபிக்கின்றோம் என்பதே முக்கியம். ஆம், தேவனோடு கூட ஒரு நல்ல உறவு இருக்க வேண்டும். அந்த உறவு குறித்த நிச்சயத்தோடு ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஜெபங்களால் பெரிய விளைவுகளை காண முடியும். எனவே முதலாவது நாம் பாவி என உணர்ந்து மனம் திரும்பி ரட்சிப்பின் நிச்சயத்தை பெறும்போது தேவ பிள்ளைகள் என்ற உறவுக்குள் வருகிறோம். அவருடைய பிள்ளை என்ற உறவுக்குள் வந்து நம்முடைய கவலைகளை எல்லாம் அவரிடத்தில் வைத்து ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்தை கேட்டு தம்முடைய பிரசன்னத்தை தந்து நம்முடைய கவலைகள், சோர்வுகள், போராட்டங்கள், பலவீனங்களை நீக்குவார். அதன் விளைவாக தேவ சமாதானம் நம்மை நிரப்பும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.